வா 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 தோழனே.
தமிழகத்தில் வாழுகின்ற நாற்பது லட்சம் குலால மக்களின் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் கோபால்பட்டியில் மாபெரும் மாநாடு நடைபெற இருக்கின்றது. கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக மண்பாண்ட தொழிலாளருடைய சிறிய சிறிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கின்ற ஒரு வல்லமை வாய்ந்த சங்கமாக இந்த மண்பாட்டு தொழிலாளர் குலாளர் சங்கம் செயல்படுகின்றது. அதை நம்பி இன்றைக்கு கோபால்பட்டியிலே, திண்டுக்கல் மாவட்டம் கோபால்பட்டியிலே மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த மாநாட்டிற்கு நீங்கள் எல்லாம் அலைக்கடலான அலை அலையாக திரண்டு வர வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தமிழகத்தில் நாற்பது லட்சம் குலால மக்கள் வாழ்கின்றார்கள். ஆனால் அதிலே பத்திலே ஒரு பங்கு நாலு லட்சம் குலால மக்களை நான் திண்டுக்கல் மாவட்டம் கோபால்பட்டியிலே பார்க்க காத்துக் கொண்டிருக்கின்றேன். அனைவரும் வருக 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 என்று உங்களை எல்லாம் இருகரம் கூப்பி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா டாக்டர் சேம நாராயணன், ஐயா டாக்டர் சேம நாராயணன், ஐயா டாக்டர் சேம நாராயணன், சமூக விடி வெள்ளி. ஐயா டாக்டர் சேம நாராயணன், ஐயா டாக்டர் சேம நாராயணன், ஐயா டாக்டர் சேம நாராயணன், ஐயா டாக்டர் சேம நாராயணன், ஐயா டாக்டர் சேம நாராயணன். நம் குலத்தின் விடி வெள்ளி, நம் குலாலர் சமூகத்தின் விடி வெள்ளி, நமது குலாலர் சமூகத்தின் விடி வெள்ளி.